கார்த்திக் இப்போ அந்த இடத்துல இருந்து தப்பிக்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்ததாக எஸ்எஸ்கேவுக்கு ஃபோன் பண்ணி நடந்தது எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. அதாவது எஸ்எஸ்கே இதை கேட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகிட்டு இருக்காங்க. இப்போவும் நம்ம இலக்கியாவும் கௌதம் தான் நம்ம கடத்தி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் வந்து இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் இப்போ என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்எஸ்கே கிட்ட பேசினதுக்கு அப்புறமா எஸ்எஸ்கே நீ அங்கேயே இரு, எங்கேயும் போயிடாத, நான் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னதுக்கப்புறமா நம்ம கார்த்திக் வந்துட்டு மொதல் வேலையாக நேராக போய் கௌதம் வீட்டில் கௌதமோட சட்டையை பிடிச்சி கேட்கணும், அவனை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நேராக கிளம்பி நம்ம கௌதமோட வீட்டுக்கு வந்து போக ஆரம்பிச்சிடறாங்க. அப்போ தான் மிகப்பெரிய ஒரு சம்பவமே நடக்க போகுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியாவும் இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா அந்த நாகு வந்து ஃபோன் பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு அதை பேசுறதுக்காக அவங்க பார்த்து பேசுறதுக்காக போகிறாங்க. அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியாவோட கண்ணில் கார்த்திக் வந்து படுறாங்க. கார்த்திக் பயங்கர கோவத்தோட என்ட்ரியும் கொடுக்குறாங்க. ஆனால் கடைசியில் தான் தெரிய வரப்போகுது நம்ம கார்த்திக்கு எஸ்எஸ்கே தான் நம்மளை கடத்தி வச்சிருந்தது அப்படின்ற மிகப்பெரிய உண்மை. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.